வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம மக்களுக்கு வந்து பொதுவாக பணம் சம்பாதிக்கிறது, அதை பெருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை இருக்கே தவிர பாதுகாப்பு அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் பெரிய கவனம் வைக்கிறது இல்லை. நீங்கள் அதை பற்றின ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ நோக்கம் சார்.
ஸோ பேசிக்கலி பாருங்களேன், ஒன்று உங்கள் பணம் வந்து உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்கள் பணத்துக்கு மேலே, அதோட ஜாஸ்தி வந்து உங்களை ஏமாறுறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகே, அது தமிழில் சொல்லுவோம் இல்லை, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றவனும் இருக்க மாறோம், ரைட்டா?
ஏமாத்துவாங்க. ஆமாம்,
ஸோ அதுதான் விஷயங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் வந்து எல்லாருக்கும் ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறது எப்போயுமே, இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து ஒரு பெரிய வங்கி எது, சே எஸ்பிஐன்னு வைங்களேன், கவர்மெண்ட் பேங்க்கு இருக்கிறதுலே பெருசு.
எஸ்பிஐ. ஆமாம்
HDFC நான் விட்டுறேன், ஏன்னா அது ப்ரைவேட்டு. கவர்மெண்ட் பேங்க்கே எடுப்போம், எஸ்பிஐ. எஸ்பிஐ வந்து இன்றைக்கி எவ்வளோ எப்படி கொடுப்பான், எப்படி ரேட்டு நீங்கள் ஒரு எப்படி போட போனீங்கன்னா மேபி 6, 6.5, இன்னைக்கு 6%.
ஆமாம், ஒரு ஆமாம் 6
மேபி சீனியர் சிட்டிசனாக இருந்தால் 6.5, இல்லைன்னா 6.75, 7க்கு மேலே எவனும் கொடுக்குறது இல்லை, ரைட்டா?
6.5. ம்
ஸோ 6 to 7% வைங்களேன், 6% வைங்களேன், நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக 6% வந்து எஃப்டி ரேட்டுன்னு சொல்கிறான் எஸ்பிஐ.
ம்
இப்போ நிறையா வந்து நீங்கள் விளம்பரம் பார்த்துட்ருப்பீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துட்டுருக்கோம், டெக்ஸ்ட் மெசேஜ் வந்துட்டுருக்கோம், நீங்கள் வந்து முதலீடு செய்யுங்க, guaranteed 100% returns, guaranteed 200% returns, இந்த மாதிரி நிறையாவே வருது, ரைட்? ஸோ யாரை நம்பலாம்?
ம்
ஓகே, நான் வந்து சிம்பிளான இது சொல்லுவேன். எவனும் இன்றைக்கி வந்து first of all SEBI rules படி, எந்த ரெகுலேட்டர் ரூல்ஸ் படியும் வந்து நீங்கள் கேரண்டீடுன்னு சொல்ல முடியாது, except bond, debenture or FD.
ம் ம் ம்
ஏன்னா அதில் வந்து வங்கி கரெக்டாக 6 தான் கொடுப்பேன் கிளியராக சொல்லிடுறான்.
ஆமாம்.
ஸோ அது வந்து ஓரளவுக்கு கேரண்டி.
ம்
ஆனால் மார்க்கெட் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ், அது வந்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஒரு யூலிப்பாக இருக்கட்டும், யூலிப்லேயும் வந்து நம்ம மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறோம், ரைட்டா?
ம் ம் ஆமாம்.
ஒரு இன்சூரன்ஸாகவே இருக்கட்டும், இன்சூரன்ஸில் வந்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுக்கும்போது 4% 6% இல்லஸ்ட்ரேஷன் சொல்லி கொடுப்பாங்க, கேரண்டீடுன்னு சொல்ல மாட்டாங்க அவங்களும்.
ம் ம் ம்
ஸோ எஃப்டி, பாண்டு, டிபென்ச்சர் தவிர வந்து நீங்கள் கேரண்டீடு எங்கேயுமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஓகே, ஆனால் நிறைய பேர் வந்து நான் வந்து உங்களை 15% கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ், 150 அதெல்லாம் சொல்கிறாங்க, 500% கூட சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஓகே, நீங்கள் வந்து நம்பணுமா நம்பக்கூடாது, யாரை நம்பலாம் அதுன்னு சொல்கிறேன்.
ஏன்படி ஒரு 6% எஸ்பிஐ கொடுக்குறான். இன்னொரு ப்ரைவேட் கம்பெனியோ வேற ஒன்றும் வந்து சே 6லேருந்து ஒரு 2% 3% அதிகபட்சம் 3% கேரண்டீடு சொன்னால் நீங்கள் ஓரளவுக்கு நம்பலாம்.
ம். Okay okay.
ஓரளவுக்கு 100% வந்து இன்றைக்கி வங்கியோட கேரண்டி கூட இல்லை.
ம் ம்.
ஓகே, வங்கி கூட க்ளோஸ் ஆகலாம்.
ம் ம்.
நான் 100% நம்புங்கன்னு சொல்ல, ஆனால் ஒரு 1000 பேர் இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் யாரை ஓரளவுக்கு நம்பலான்னா எஸ்பிஐ நீங்கள் 6, இன்னொருத்தர் இப்போ நீங்களே வந்து என்கிட்ட கேரண்டி கொடுக்குறீங்க சார் 8% கண்டிப்பாக கேரண்டியாக கொடுப்பேன்னா நான் உங்களை வந்து ஓரளவுக்கு நம்புவேன்.
ம். ஓகே.
எதுக்குன்னா அவன் 6 கொடுக்குறான் எஸ்பிஐ, நீங்கள் ஒரு 2% எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் இவன் 6 சொல்கிறான், இன்னொருத்தர் வந்து 106 சொன்னால் கண்டிப்பாக. எதுக்குன்னா நம்ம இன்வெஸ்டர்ஸ் முதலீட்டாளர்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் யோசிக்கணும். எதுக்குன்னா நம்ம வந்து உடனே கேட்குறோம், ஓ சார் 40% ரிட்டர்ன்ஸ் கேரண்டியா, 20% கேரண்டியா, 200% கேரண்டியா, இந்த மாதிரி நினச்சிட்டு உள்ளே வந்துடுறோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம நம்புறது இல்லை, ஐ மீன் யோசிக்கிறது இல்லை. என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஒரு 20% கேரண்டி சொன்னீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 5% நீங்கள் சம்பாதிக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
5% ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. ஒரு 10% நீங்கள் சம்பாதிக்கணுமா?
ஆமாம் ஆமாம். ம்.
கரெக்ட்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் வந்து எனக்கு 20% கேரண்டியாக கொடுக்கணும்னா 30% நீங்கள் சம்பாதிக்கணும்.
ம்.
எந்த பிஸ்னஸ்ஸு, எந்த கசினோ தவிர, சீட் ஆடுறது, கசினோ, லாட்ரி தவிர வந்து 30% கேரண்டீடாக நீங்கள் எங்கே சம்பாதிக்க முடியும்?
ம்.
இந்த மாதிரி யோசிச்சாலே நம்ம வந்து இந்த தப்பு பண்ண மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும்.
ஏமாறுறது குறைஞ்சிரும். ம். ஆமாம்.
ஆனால் சொல்லுவாங்கல்ல, அந்த ஆசை வந்து கண்ணுக்கு முன்னாடி வரும்போது நம்மளுக்கு வந்து வேறு எதுவுமே தெரியாது, பாக்கி எல்லாம் இருட்டில் மறைஞ்சிடும்.
ம் ம். ம்.
ரைட்டா? ஸோ அதுதான் விஷயம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட பணத்தை வந்து பாதுகாக்கணும்னா முதல்ல இந்த கேரண்டீடுன்னு எவனும் சொன்னால் எவ்வளோ கேரண்டீடுன்னு சொல்கிறாங்கன்னு முதல்ல பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து, பாஸ் நீங்கள் வந்து 20% கேரண்டி பண்ணுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்க போகிறீங்க?
ம்.
அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் 28 or 30% சம்பாதிச்சாதான் நீங்கள் வந்து எனக்கு 20 கொடுப்பீங்க.
10. ஆமாம். ம்.
எந்த மாதிரி பிஸ்னஸ் அது,
ம். எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
எதில் பண்ண போகிறீங்க? ரைட்டா? சரி, நீங்கள் வந்து இவ்வளோ 30% கேரண்டிடாக நீங்கள் சம்பாதிக்க முடியுதுன்னா நீங்கள் ஏன் உங்கள் பணத்தை போட்டு பண்ணலை?
ம் ம் ம்.
ஏன் என் பணத்தை கேட்குறீங்க?
ம்.
இப்போ நீங்கள் வந்து கேல்குலேட்டர் எடுத்து ஒரு சிம்பிளான கேல்குலேஷன், 1 லட்ச ரூபா போடுங்க, 30% ப்ளஸ் 30% ப்ளஸ் 30% வருஷம் வருஷம் போடுங்க.
ம்.
10 வருஷத்துக்கு பாருங்கள், அது 1 லட்சம் வந்து பல கோடியாக மாறிடும்.
கரெக்டு.
ஓகே, ஸோ மற்றவங்களை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏதாவது 1 லட்சம் உங்கள் சொந்த பணத்தை போட்டு நீங்கள் 30% வந்து சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிக்கலாமே.
ம்.
என்ன கோடீஸ்வரன் ஆக்கணும்னு பார்க்குறீங்க?
ம்.
அது வந்து ரெண்டாவது கேள்வி.
ஓகே.
ரைட்? அதுக்கு மீறியும், ஏன்னா இவ்வளோ வரைக்கும் நான் நிறைய நிறைய பேர் மேலே வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நீங்களும் மக்கள் கூட இதை வந்து டெஸ்ட்டு பண்ணலாம்.
ம்.
எவனும் கேரண்டீட் சொன்னான்.
ம். ம். ஓகே.
இப்போ என்கிட்ட வந்து வியூவர்ஸில் நிறைய பேர் என்ன பார்த்துருப்பாங்க, மீட் பண்ணியிருப்பாங்க. கேரண்டீடு வார்த்தை யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
நான் வந்து சொல்கிறது ஒரு 12% சம்பாதிச்சா நல்ல ரிட்டர்ன், அதுதான் சொல்கிறது.
ம்.
ஓகே, மார்க்கெட்டில் வந்து 12% சம்பாதிச்சா நல்ல ரிட்டர்ன், கேரண்டீடு இல்லை, நல்ல ரிட்டர்ன்.
நல்லா ம். நல்லா ம்.
ஓகே, எதுக்குன்னா இப்போ நாங்கள் வந்து ஸ்டாக்ஸில் இருக்கேன், நான் ஸ்டாக் அனலைஸ் பண்ணுவேன், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அனலைஸ் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து வராங்க, சார் ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கேன், அந்த சிஸ்டம் படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் கிளைண்ட்ஸ் எனக்கு கொடுங்க, அவங்களோட பணத்தை கொடுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க.
ம். ம்.
ஓகே, என் சிஸ்டம் படி, என் ஃபார்முலா படி அதை வந்து முதலீடு செய்யலாம்.
ம். ம்.
நான் வந்து 3 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார், அட்லீஸ்ட் ஒரு டபுள் பண்ணலாம் சார் வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ம்.
ஓகே, இதுதான் சொல்லுவாங்க. என் அடுத்த கேள்வி, கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே, நம்புகிறேன் நான் ஒன்று.
ம்.
ஆனால் 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கல்லப்பா, ஒரே ஒரு வேலை பண்ணு, உன் 3 வருஷத்தோட ஐடிஆர் ரிட்டர்ன் மட்டும் எனக்கு கொண்டு வந்து காமி.
ம்.
ஏன்னா அங்கே வந்து நீ பிஸ்னஸ் ப்ராஃபிட்டோ, ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டோ, லாங் டேர்ம் ப்ராஃபிட்டோ காமிச்சிருப்பேன், கண்டிப்பாக இருக்கும்ல.
ஆமா. காமிச்சிருக்கணும்.
ஏன்னா நீங்கள் வந்து ட்ராக் ரெக்கார்டு இருக்கும்.
ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கணும்ல. ம்.
மற்ற விஷயத்தை விட்டுடு, கான்ட்ராக்ட் நோட் எல்லாம் வேணாம்.
ம். ம்.
ஏன்னா கான்ட்ராக்ட் நோட் 1000 கான்ட்ராக்ட் நோட் கொண்டு தான் நான் என்னால் உட்காந்து டெஸ்ட் பண்ண முடியாது, அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமா. ம்.
ஐடிஆர் ரிட்டர்ன் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபைல் பண்ணியிருப்பேன். 1 லட்ச ரூபா போட்டேன், மேபி ஒரு வருஷத்தில் 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, whatever is a profit, அதை பார்த்த உடனே நான் வந்து உடனே நம்பிடுவேன்.
ம்.
இந்த மாதிரி என்கிட்ட 10 பேர் வந்திருந்தானா, இந்த மாதிரி 10 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன்னா ஒத்த கூட திரும்பி அந்த கேட் கிட்டே வரல.
ம். திருப்பி வந்ததில்ல. ம்.
எதுக்குன்னா அந்த மாதிரி இல்லை.
வாய்ப்பு இல்ல.
ஓகே, வாய்ப்பே இல்லை அது.
ம்.
ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது முதல்ல வந்து அவன் கிளியராக சொல்லணும்.
ம்.
கேட்கும்போது அதிகமாக என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் ஃபாரெக்ஸில் ட்ரேடிங் பண்ணுவேன். இது ஒரு உதாரணத்துக்கு இருக்குது, நீங்கள் வந்து ஜூம் பண்ணி கூட காமிக்கலாம்.
ம்.
ஓகே, இதில் என்ன கேரண்டினா, நீங்கள் 1 லட்ச ரூபாய் போட்டிங்கன்னா மாதம் 8,000 ரூபாய் கொடுப்பான்.
ம்.
ஓகே, இதுதான் கேரண்டி. ஸோ எப்படிப்பா எடுப்பேன்னு கேட்டிங்கன்னா, சார் நான் ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னான்.
ம்.
என் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொன்னாங்க, எல்லாரும் போட விடல.
ம்.
ஒருத்தர் வந்து ஆல்மோஸ்ட் முதலீடு செய்யணும்னு முடிவுக்கு வந்துட்டாரு. நான் தான் வந்து ஸ்டாப் பண்ணேன் நடுவில். ஓகே, இப்போ ஃபாரெக்ஸ் வந்து 8,000 ரூபாய் மாதம் சம்பாதிக்கலாம் சொல்கிறாரு.
ம். ம்.
என்ன அர்த்தம்? 8% மாதம், 100% வருஷத்துக்கு.
அதான். வருஷத்துக்கு.
ருப்பி வந்து வருஷத்துக்கு எவ்வளோ மூவ்மெண்ட் வருது?
ம்.
நீங்கள் கேல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 5%, ஒரு 3% 5% தான் அந்த கரன்சியோட மூமெண்ட்டே.
ஆமா. கரெக்ட் சார். 5% மூமெண்ட்டே இருக்கு. ம்.
அந்த 5% மூமெண்ட்ல வந்து மாசத்துக்கு 8% இவர் சம்பாதிப்பாராம்.
ம்.
ஓகே, வருஷத்துக்கு 100% சம்பாதிப்பாராம்.
ம்.
இது நம்ம கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணாலே நம்மளுக்கு புரியும் ஃப்ராடுன்னு அர்த்தம். உங்கள் பணம், உங்களுக்கு அந்த அக்கறை இருக்கணும் பணத்து மேலே. ஓகே, நீங்கள் வந்து அந்த ஆசை பேராசை உள்ளே வந்தீங்கன்னா பணத்தை வந்து வேற ஒன்றும் வாங்கிட்டு போயிடுவோம். சிம்பிள், இதாங்க.
<laughs> ஆசைங்கிறது இருக்கலாம், ஆனால் பேராசையாக இருக்கக்கூடாதுங்கிறது.
ஆசை இருக்கணும் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஆசை இல்லைன்னா அது சொல்லுவாங்கல்ல, இங்கிலீஷில் சின்ன பசங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்கல்ல, கேரட் அண்ட் ரேபிட் ஸ்டோரி.
ஆமாம் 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 ஆமாம்.
அதான், அது நீங்கள் வந்து கேரட் காமிக்கலைன்னா ரேபிட் ஓடாது, ரைட்?
ம்.
ஸோ கண்டிப்பாக ஆசை இருக்கணும். ஆனால் இந்த பேராசை வரும்போது தான் நம்ம வந்து எல்லாமே மறந்து போயிடுறோம்.
ஓகே ஓகே, ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.